பியாசென்சா நகர் புனித கொன்ராட் இவர் ஒரு இத்தாலிய பிரபு. பியாசென்சா நகர் புனித கொன்ராட் இவர் ஒரு இத்தாலிய பிரபு. இப்பிரபு பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையில் ஏற்றார் துறவு. பியாசென்சா நகர் புனித கொன்ராட் இவர் ஒரு இத்தாலிய பிரபு. இப்பிரபு பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையில் ஏற்றார் துறவு. இவர் 1290ஆம் ஆண்டு இத்தாலியில் உள்ள காலண்டஸ்கோ நகரில் பிறந்தார். இவர் 1290ஆம் ஆண்டு இத்தாலியில் உள்ள காலண்டஸ்கோ நகரில் பிறந்தார். இவர் இறைவனின் நல்வரத்தை பெறுவதற்காக இல்லற இன்பத்தை துறந்தார். இந்த இத்தாலிய பிரபு ஒரு தீவிர வேட்டை பிரியர். இந்த இத்தாலிய பிரபு ஒரு தீவிர வேட்டை பிரியர். இவர் வன விலங்குகளை வேட்டையாட காட்டில் தீ வைக்கும் சேட்டைக்கும் உரியர். இந்த இத்தாலிய பிரபு ஒரு தீவிர வேட்டை பிரியர். இவர் வன விலங்குகளை வேட்டையாட காட்டுக்கும் தீ வைக்கும் சேட்டை பிரியர். ஒரு காட்டு விலங்கை வேட்டையாட காட்டுக்கும் வைத்தார் நெருப்பு. இவர் காட்டு விலங்கை வேட்டையாட காட்டுக்குள் வைத்தார் நெருப்பு. அந்த காட்டருகே இருந்த வீட்டை எரித்ததற்கும் இப்பிரபுவே பொறுப்பு. இவர் காட்டு விலங்கை வேட்டையாட காட்டுக்குள் வைத்தார் நெருப்பு. அந்த காட்டருகே இருந்த வீட்டை எரித்ததற்கும் இப்பிரபுவே பொறுப்பு. இவர் காட்டில் முயலை பிடிக்க வைத்த நெருப்பு அருகில் இருந்த வயலை எரித்தது. இவர் காட்டில் முயலை பிடிக்க வைத்த நெருப்பு அருகில் இருந்த வயலை எரித்தது. இந்த வேட்டைக்காரர் செய்த சேட்டையை பார்த்து காட்டு முயலும் சிரித்தது. இவர் காட்டில் முயலை பிடிக்க வைத்த நெருப்பு அருகில் இருந்த வயலை எரித்தது. இந்த வேட்டைக்காரர் செய்த சேட்டையை பார்த்து காட்டு முயலும் சிரித்தது. இவர் அந்த வயலில் இருந்த பயிருக்கு ஈடுகட்ட தன் சொத்தையெல்லாம் விற்றார். இவர் அந்த வயலில் இருந்த பயிருக்கு ஈடுகட்ட தன் சொத்தையெல்லாம் விற்றார். இப்பிரபு தன் சொத்தை இழந்தபின் ஏழையாகவும் வாழக் கற்றார். இதன்பின் இப்பிரபு இவரது மனைவியை புனித கிளாரா சபையில் சேர்த்து விட்டார். இதன்பின் இப்பிரபு இவரது மனைவியை புனித கிளாரா சபையில் சேர்த்து விட்டார். இவரும் பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையில் சேர்ந்து விட்டார். இதுதான் இப்பிரபு இல்லறத்தை துறந்து துறவரத்தை ஏற்ற வரலாறு.
இதுதான் இப்பிரபு இல்லறத்தை துறந்து துறவரத்தை ஏற்ற வரலாறு. இல்லறவாசியான இவர் துறவியாவதற்கு காரணம் இவர் அறியாமல் செய்த தவறு தான் கோளாறு. இவர் 36 ஆண்டுகள் சிசிலியில் உள்ள நோட்டோ பகுதியில் தனிமையில் இருந்து தவம் செய்தார். இவர் 36 ஆண்டுகள் சிசிலியில் உள்ள நோட்டோ பகுதியில் தனிமையில் இருந்து தவம் செய்தார். இவர் 1531 பிப்ரவரி 19ஆம் தேதி சிலுவையில் முன் மண்டியிட்டவாறு இயற்கை எய்தார். இவர் 36 ஆண்டுகள் சிசிலியில் உள்ள நோட்டோ பகுதியில் தனிமையில் இருந்து தவம் செய்தார். இவர் 1531 பிப்ரவரி 19ஆம் தேதி சிலுவையின் முன் மண்டியிட்டவாறு இயற்கை எய்தார். இந்த இல்லறவாசியை துறவியாக்கியது கடவுளின் திட்டம். இந்த இல்லறவாசியை துறவியாக்கியது கடவுளின் திட்டம். 2/6/1625 இவருக்கு திருத்தந்தை எட்டாம் அர்ப்பனால் வழங்கப்பட்டது புனிதர் பட்டம். இந்த இல்லறவாசியை துறவியாக்கியது கடவுளின் திட்டம். 2/6/1625 இவருக்கு திருத்தந்தை எட்டாம் அர்பனால் வழங்கப்பட்டது புனிதர் பட்டம். இப்புனிதர் இன்று குடலிறக்க நோயாளிகளின் பாதுகாவலராக போற்றப்படுகிறார். இப்புனிதர் இன்று குடலிறக்க நோயாளிகளின் பாதுகாவலராக போற்றப்படுகிறார். இவர் நோட்டோ நகரின் பாதுகாவலராகவும் புகழ் சாற்றப்படுகிறார். இப்புனிதர் இன்று குடலிறக்க நோயாளிகளின் பாதுகாவலராக போற்றப்படுகிறார். இவர் நோட்டோ நகரின் பாதுகாவலராகவும் புகழ் சாற்றப்படுகிறார். கத்தோலிக்க திரு அவையில் இவர் போன்ற புனிதர்கள் கோடிக்கணக்கில் உண்டு. கத்தோலிக்க திரு அவையில் இவர் போன்ற புனிதர்கள் கோடிக்கணக்கில் உண்டு. இப்புனிதர் நோயாளிகளுக்கு தேடி பிடித்து செய்வார்கள் தொண்டு. கத்தோலிக்க திரு அவையில் இவர் போன்ற புனிதர்கள் கோடிக்கணக்கில் உண்டு. இப்புனிதர்கள் நோயாளிகளுக்கு தேடி பிடித்து செய்வார்கள் தொண்டு.